Hi viewers, gold குருவின் அன்பு வணக்கங்கள். இன்று பதினொன்று ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. கற்று தெளிவது கல்வி, அறிந்து தெளிவது அறிவு. இந்த இரண்டும் இருந்தால் போதுங்க, வாழ்க்கையில் எப்பயுமே வெற்றி நிச்சயம். இது வேத சத்தியம். இருபத்தி இரண்டு கேரட் ஒரு கிராம் தங்கம் ஏழாயிரத்தி முந்நூற்றி பதினைந்து ரூபாய். இருபத்தி இரண்டு கேரட் ஒரு சவரன் ஐம்பத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபாய். நேற்று காலையில் ஒரு கிராம் தங்கம் ஏழாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை துவங்கியது. அதைத் தொடர்ந்து தங்கத்தின் விலையில் எவ்வித மாற்றமும் இல்லாமல் நேற்று முழுவதும் அதே விலை நீடித்தது. அந்த விலையை இன்று காலை தங்கத்தின் விலையுடன் ஒப்பிட்டு பார்த்தால் கிராம் ஒன்றிற்கு முப்பது ரூபாய் உயர்ந்துள்ளது. அதாவது ஒரு சவரன் ஒன்றிற்கு இருநூற்றி நாற்பது ரூபாய் உயர்ந்துள்ளது. இருபத்தி நான்கு கேரட் ஒரு கிராம் தங்கம் எட்டாயிரத்தி எண்பது ரூபாய். இருபத்தி நான்கு கேரட் பத்து கிராம் தங்கம் எண்பதினாயிரத்தி எண்ணூறு ரூபாய். வெள்ளி ஒரு கிராம் நூற்றி ஒரு ரூபாய். ஒரு கிலோ பார் வெள்ளி ஒரு லட்சத்தி ஓராயிரம் ரூபாய். நேற்று காலையில் ஒரு கிராம் வெள்ளி நூற்றி ஒரு ரூபாய்க்கு விற்பனை துவங்கியது. அதைத் தொடர்ந்து நேற்றும் வெள்ளி விலையில் எந்தவித மாற்றமும் இல்லை. இன்றும் அதே விலையே தொடர்கின்றது. நன்றி, வாழ்க வளமுடன். டிசைன் ஆஃப் the டே, இன்றைய ஸ்பெஷல் என்ன தெரியுங்களா? பாருங்கள், சரடுல சில பேருக்கு வந்து மோப்பை பெருசு பெருசாக வைக்கணும், நல்லா பார்வையாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. சில பேர் முகப்பு போடணும், ஆனால் சிம்பிளாக இருக்கணும், எலிகண்ட்டாக இருக்கணும். இது யார் நினைக்கிறாங்க? இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுங்க. இப்போ இருக்க ஐடி ஒர்க்கர்ஸ், ஒர்க் பண்ணுற பெண்மணிகள், இல்லை காலேஜ் படிக்கிற பசங்க, ஏன் திருமணமானவங்களே ரொம்ப எலிகண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த மாதிரி சரடு போகலாம். இந்த சரடுன்றது வந்து கரூர் கொடின்னு சொல்கிறது இது பேர். இது வெயிட் ஜாஸ்தி இருக்கும், ஆனால் பார்வை ரொம்ப கம்மியாக இருக்கும். உடம்புல போட்டால் கூட உறுத்தாது, ரொம்ப மெலிசாக அருமையாக இருக்கும். இது ஸ்டார்டிங் டுவெண்ட்டி ஃபோர் கிராம்ஸில் வருது. இதில் ரெண்டே ரெண்டு பால், ரெண்டு சைடும் ரெண்டு இந்த மிஷின் கட்டிங் பால் வச்சுட்டு இந்த சரடு போட்டால் ரொம்ப அற்புதமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. சிம்பிள் அண்ட் நீட்டாக இருக்கணும்னு விருப்பப்படுறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் இந்த மாதிரி டிசைன் போகலாம்.